வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா ஆஷாட நவராத்திரி ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து பழப்பிரதமன் பண்ண போகிறேன். இது பலாப்பழம், இது வந்து மாம்பழம். 2 மாம்பழத்தை வந்து நல்லா தோல் சீவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். குங்குமப்பூ போட்டிருக்கேன். பலாப்பழத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், ஒரு தேங்காய் வந்து திருவி எடுத்து வச்சுருக்கேன். கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன ஊற போட்டு வச்சுருக்கேன்னாக்கா பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊற போட்டு அதில் வந்து 5 ஏலக்காய் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நான் அப்படியே வடிகட்டின தண்ணியே வந்து அப்படி சேர்த்து ஒரு அரைச்சின்னு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். அது கூட 2 ஸ்பூன் தேங்காவும் போட்டு ஒரு மையாக அரைச்சின்னு வந்துடுறேன். ரொம்ப சிம்பிள் இது. ரொம்ப சாமிக்கு நல்ல இனிப்பாக பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் சொன்னேன், கொஞ்சம் நான் கூடவே போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த பழம்லாம் வந்து நெய்யில் போட்டு பரட்டும் போது இந்த தேங்காவையும் போட்டு போட்டுட்டா இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டுன்ட்டேன். மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடுறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இது தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இதில் பழம்லாம் வந்து இதில் தான் வந்து ஒரு கொதி விட போகிறோம். கனமான பாத்திரத்தில் நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து இந்த முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இதிலே இந்த தேங்காய் துருவலையும் போட்டுக்கிறேன். போட்டுண்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக ஆயின்ட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பலாப்பழத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினோடனே மாம்பழத்தையும் போட்டுக்கலாம். இது வாராகி அம்மனுக்கு எல்லோ கலர் ரொம்ப பாயசம் பண்ணுறோம். பலாப்பழம் அந்த பழத்தை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப விசேஷம். மஞ்சள் நிறம் பழங்களே விசேஷம். மாப்பழம் ரொம்ப நல்லா ரொம்ப இனிப்பாக நல்லாயிருக்கும். கூட அது கூட வாழைப்பழம் கூட போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் இந்த மாம்பழத்தையும் போட்டிருக்கிறேன். இதில் வந்து குங்குமப்பூ போட்டிருக்கேன். பச்சை கற்பூரமும் இதில் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் ஒரு சேர கலந்துட்ட உடனே நம்ம இந்த ஒரு கப்பு அந்த தேங்காய் பால், தேங்காய்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து 3 பங்காக நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிட்டுருக்கேன். இது நல்லா குழச்சலாக ஆயின்ட்டுருக்கு. ரெண்டு பழமும் சேர்ந்துட்டு குழச்சலாக ஆயின்ட்டுருக்கு. இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்க கல்கண்டை இதில் போட்டுக்கிறேன். நல்ல பாகு மாதிரி கொதிக்கிற போது தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த இனிப்பு சேர்த்துக்கிறதுலாம் நம்ம விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ கூட குறைச்சி போட்டுக்கலாம். தேனில் முதக்கிற மாதிரி இருக்குது பாருங்க, அழகாக. அரைச்சி வச்சுருக்கிற இந்த இதை கொட்டிக்கலாம். நல்லா கல்கண்டோட நல்லா பாகு மாதிரி ஆகிடுது. இப்போ என்ன பண்ணிக்கலாம், அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை கொட்டிக்கலாம். கட்டி தட்டாமல் கிளறணும். கொஞ்சம் கிளறிட்டு அப்புறம் நம்ம அடுப்பு பெருசு பண்ணிக்கலாம். நல்லா மஞ்சள் மஞ்சள்னு பாயசம் ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பிடும்போது இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அது இந்த க்ரன்ச்சியாக அந்த கரெக்டாக நல்லா இருக்குது கன்சிஸ்டன்சி. பாயசம் ரெடியாக எடுத்து வேறு பாத்திரத்தில் கொட்டிட்டு காமிக்கிறேன். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து அரிசி போட்டு பாஸ்மதி ரைஸ் போட்டு அரைச்சிருக்கோம். பாருங்க, நல்ல கன்சிஸ்டன்சி ஜோராக இருக்குது பாயசம். இலையில போட்டால் நல்லாயிருக்கும் பாயசம், ஓடாது. கப்பில் குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இந்த பதம் ஆஃப் பண்ணிடலாம். ஆற ஆற கொஞ்சம் எருகிக்கும். இது பேரிச்சம்பழம். வாராகி அம்மனுக்கு பேரிச்சம்பழம் போடாமல் இருந்தால் எப்படி? பிரசாதத்துக்கு மேலே வந்து இந்த போட்டுக்கலாம், கார்னிஷ் பண்ணிக்கலாம். இந்த பழத்தை கூட பொடி பொடியாக நம்ம நறுக்கி போட்டால் நல்லாயிருக்கும். போட்டுடலாம்.
நல்ல ஜோராக பழப்பிரதமன் ரெடி ஆகிடுது. இன்றைக்கி அம்மனுக்கு பிரசாதம் பீட்ரூட் பொரியலில் வந்து வேர்க்கடலை போட்டு நிலக்கடலை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாப்பழம் போட்டு பாயசம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
श्यामलाय विद्महे हलहस्ताय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्। मुखगजित्वा स्तम्भनं गुरु गुरु शीघ्रं पश्यम् ऐं क्लौं ऐं डग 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 ओं पट् स्वाहा।